வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, வரகரிசியில் சாப்பாடு செய்ய போகிறேன். இது வரகரிசி பாருங்கள், வரகரிசியில் இன்றைக்கி சாப்பாடு செய்ய போகிறேன். இந்த அரிசி வந்து அரை கிலோ அரிசி. ஒரு டம்ளரில் அளந்துக்கலாம் எவ்வளோ இருக்குதுன்ட்டு. கரெக்டாக ரெண்டு டம்ளர் இருக்குது. இதை கழுவிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா அரிசி நல்லா களைஞ்சிட்டு வந்துட்டேன். நல்லா அழுக்கு போகிற மாதிரி நிறைய அழுக்கு இருக்கும் இதில். ஒரு நாலஞ்சு தடவை கழு கழுவிக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளையாகிற வரைக்கும் கழுவிக்கோங்க. அழுக்கு நிறையா இருக்கும். நம்ம கழுவ கழுவ கலராக இருக்கும் தண்ணி, அதனால் நல்லா கழுவிக்கோங்க. இப்போ கழுவிட்டு வந்துட்டோன்னா ரெண்டு டம்ளர் போட்டோன்னா நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்க பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக அந்த சாதத்துக்கு உப்பு போட்டுக்கிறேன். வந்து கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே மேலே குக்கர் மூடி போடலாம். நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே மூடி போடலாம். இதுக்கு வந்து சைட் டிஷ் என்ன பண்ண போகிறேன்னா, பருப்பு கடைய போகிறேன். வெறும் பருப்பு கடைஞ்சிட்டு கீரை பொரியல் பண்ண போகிறேன். சாப்பாடு பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நான் குக்கர் மூடியை போட்டுக்கிறேன். நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நாலு விசில் வரட்டும். சாதம் எப்படி வந்திருக்குதுன்றதை காமிக்கிறேன். வெறும் பருப்பு கடைய போகிறேன் பாருங்கள். வெறும் பருப்புக்கு பாட்டி என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, தக் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நாலு தக்காளி பழம், வெள்ளைப்பூண்டு வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். துவரம் பருப்பு பாருங்கள், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். ஒரு நூற்றம்பது துவரம் பருப்பு. நாலு விசில் வந்துருச்சு, இறக்கி வச்சிடலாம். பருப்பு அடுப்பில் போட்டுறேன் பாருங்கள். தக்காளி பழம், பூண்டு பல், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், இது மூணையும் நாலையும் அள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலையோடு அஞ்சு தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குக்கரில் வைக்கும்போது அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க. இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பருப்பு கடைஞ்சிக்கிறேன். மூணு விசில் தான் விட்டேன். அருமையாக பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். இது கெட்டி பருப்பு, காயெல்லாம் எதையுமே போடலை. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வரகு அரிசி சாப்பாட்டுக்கு. பார்க்குறதோடு விடக்கூடாது, இது சமைச்சு சாப்பிட்ணும். நீங்கள் அடிக்கடி வரகரிசி, சாமை அதெல்லாம் எடுத்துக்கோங்க. நாங்களாம் சின்ன வயசில் நிறைய சாப்பிட்ருக்கோம். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம், பருப்பை தாளிச்சிடலாம். கொத்தமல்லி தழை போட்டுறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கொத்தமல்லி தழை. இந்த பருப்புக்கு நெய் ஊற்றி தாளிச்சோம்னா நல்லாயிருக்கும். வாசனை கம கம கமன்னு நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். சீரகம் போட்டுக்குவோம். கடுகு உளுந்து போட்டுக்குவோம். ஒரே ஒரு பிஞ்சு வெந்தயம் போட்டுக்குவோம். ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி போட்டுக்கிறேன்.
நல்லா பொரியட்டும். ஒரு அரை ஸ்பூன் கட்டி பெருங்காயம் ஊற்றிக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கீரை வணக்கலாம். கீரைக்கு பாருங்கள், வாணலி காய வச்சுட்டேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். பொரியட்டும் நல்லா. ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். மூணு வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்கும், மீடியம் சைஸ் வெங்காயம் தான் போட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. கீரை எடுத்து போட்டுக்கலாம். அரைக்கீரை ஒரு கட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். மூடி வச்சிடலாம். வேகட்டும் கீரை, கொஞ்ச நேரம் வேகட்டும். திறந்து பார்ப்போம். ஸ்டவ்வை ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன் பாட்டி. இப்போ உப்பு போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் வற்றின அப்புறம் இப்போ உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போடணும். கீரைக்கு தகுந்த மாதிரி உப்பு போடணும். முதல்ல உப்பு போடக்கூடாது. இப்போ வந்து தேங்காய் பூ போட்டுக்கலாம். எல்லாம் ரெடி. வெறும் பருப்பும் ரெடி, கீரையும் ரெடி, வர வரகரிசி சாதமும் ரெடி. இப்போ குக்கர் திறந்து பார்க்கலாம் சாதம் எப்படி வந்திருக்குன்ட்டு. சாதம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா நான் ஊற்றின மாதிரியே தண்ணி கரெக்டாக ஊற்றுங்க. இந்த மாதிரி மூ ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் நம்ம சாதம் செய்கிறோம்ல, அதே மாதிரி ஊற்றுனீங்கனாவே போதும், சாதம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சக்தியாக இருக்கும்.
வரகரிசி செஞ்சுங்க, வரகரிசி, தெனை, கம்பு, குதிரைவாலி அரிசி சாப்பிடுங்க. ஆனால் தனித்தனியாக சமைச்சு சாப்பிடுங்க. எல்லாத்தையும் ஒன்றா போடக்கூடாது, தனித்தனியாக தான் நீங்கள் சமைக்கணும். எல்லாத்தையும் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் எல்லாம் கலந்து போடுவோம்னு போடக்கூடாது. இப்போ வரகரிசி பாதி போட்டோம் பார்த்தீங்களா, இது மட்டும் தனியாக தான் போட்டிருக்கேன், சோறு மாதிரி ஆக்கிட்டேன். இதில் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி, இந்த சாதம் இந்த சாதம் வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும், கொஞ்சம் பிசு பிசு தன்மை இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும் சாதம். ரொம்ப நம்மளுக்கு உடம்புக்கு நல்ல சக்தி அந்த சாதம். அப்படியே சாதம் மாதிரியே தான் இருக்கும், சாதம் மாதிரியே தான் இருக்கும். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் வாங்கி அடிக்கடி நீங்கள் உடம்புல சேர்த்துக்கோங்க. இந்த பாருங்கள் பருப்பு, அதுக்கு வந்து கெட்டி பருப்பு, அதான் ரெடி. பாருங்கள் பாட்டி, அது ரொம்ப நேரம்லாம் ஆகாது, கொஞ்சம் நேரத்தில் சீக்கிரம் செஞ்சிடலாம். நாலு விசில் விட்டேன், மூணு விசில். உங்களுக்கு ரொம்ப குழைய வேணான்னா மூணு விசில் விடுங்க. நான் பாட்டி நாலு விசில் விட்டுருக்குறேன். கீரை பொரியல் பண்ணியிருக்கிறேன், அரைக்கீரை பொரியல், வெறும் பருப்பு கடைஞ்சிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் மீதி இருந்தால் தண்ணி ஊற்றி வச்சுட்டு தயிர் ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடு இப்போவே நீங்கள் மதியானம் ஒரு மறு சாதம் சாப்பிடும்போது தயிர் ஊற்றி சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேயா? பாட்டி எப்படி வரகரிசியில் சாதம் செய்கிறதுன்னு காமிச்சிருக்கிறேன். அதுக்கு மேட்சாக வந்து வெறும் பருப்பு கடைஞ்சிருக்கிறேன், கீரை பொரியல் பண்ணியிருக்கிறேன். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போதே பாட்டிக்கு ஒரு லைக் கொடுங்க. பாட்டிக்கு எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.